Kamal எங்ககிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு சொல்லி ஒட்டுமொத்த கர்நாடகாவும் ஒத்த காலில் நின்னாங்க. மன்னிப்பா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை ராஜா அப்படிங்கிற மாதிரி கமல்ஹாசன் வந்து தட்டி விட்டு போயிட்டே இருந்தார். கிட்டத்தட்ட படமே இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருச்சு. ஆனால் கர்நாடகாவில் அந்த படத்துக்கு தடை. கர்நாடகாவில் ஒரு தேட்டரில் கூட Thuglife படம் வந்து ஓடவே இல்லை. ஆனால் அங்கிருந்த கர்நாடக மக்கள் எல்லாமே ஒட்டு மொத்தமாக கிளம்பி கிருஷ்ணகிரி ஓசூருக்கு வந்து படம் பார்த்துட்டு போயிருக்காங்க. இது உண்மையிலேயே ஒரு தரமான சம்பவம். இதோட பின்னணி பற்றி இதில் பார்ப்போம்.
நாங்கள் பெங்களூர் வந்துக்கிறோம். ஃபிலிம் ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க.
பெங்களூர்ல வரோம் நாங்க எல்லாருமே. ஒட்டுமொத்த பெங்களூர் ரசிகர்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக்குறோம் சார். ரொம்ப ரொம்ப
ரொம்ப சூப்பர் சார். நாங்கள் பெங்களூர்ல இருந்து வந்துக்கிறோம். கமல்ஹாசன் ரொம்ப தூரம் வந்து நல்லா பண்ணிக்கிறாரு, சூப்பராக பண்ணிக்கிறாரு. சிம்பு சார் ரொம்ப சூப்பராக பண்ணிக்கிறாரு.
கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் DK Sivakumar அவர்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கமல் அவர்களுக்கு பகிரங்கமான மிரட்டலே விடுத்திருந்தாரு. ஒரு மன்னிப்பு கேட்கறதுல உங்களுக்கு என்ன அவ்வளோ பெரிய பிரச்சனை, நீங்கள் மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா போராட்டம் வந்து கலவரமாக மாறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குன்ற மாதிரி மிரட்டல் விடுத்திருந்தாரு. கூடவே வந்து ஒரு நாளைக்கு 50,000 பேர் பெங்களூர்லேருந்து ஓசூருக்கு போகிறாங்க, அங்கேருந்து இங்கே வர்றாங்க, அப்போ இவ்வளோ மக்கள் இங்கே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தமிழர்கள் இங்கே இருக்கீங்க, நீங்கள் மன்னிப்பு கேட்கலன்னா இங்கே ஒரு கலவரமாச்சுன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும் பாருங்கன்னு சொல்லி எச்சரிக்கை கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, கர்நாடகாவோட முதலமைச்சர் சித்தராமையா முதற்கொண்டு மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னார். கர்நாடகா உயர்நீதிமன்ற நீதிபதி நாகபிரசன்னா அவர்களும் நேர்மையாக நடுநிலையாக தீர்ப்பு வழங்குறதுக்கு பதிலாக ஒரு மன்னிப்பு தானே கேட்டால் என்ன, நீங்கள் மன்னிப்பு கேட்கலன்னா நானே உங்கள் படத்தை பார்க்க மாட்டேன்னு சொல்லி பேசுகிறாரு. ஒரு நீதிபதி அதை பேசுகிறாருங்க. அப்போ பார்த்துக்கோங்க. அப்போ ஒட்டுமொத்த கர்நாடகாவும் கேட்ட ஒரே விஷயம் மன்னிப்பு, கமல் கேட்டே ஆகணும் எங்ககிட்ட அப்படிங்கிறது. ஆனால் கமல் வந்து ரொம்பவே உறுதியாக இருந்தார். உண்மையிலே பாராட்டே ஆகணும். ஏன்னா கர்நாடகாவில் எப்படி ஒட்டுமொத்த அரசாங்கமும் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்கிறாங்களோ, இங்கே தமிழ்நாட்டில் அப்படி கமலுக்கு எந்த ஒரு ஆதரவும் பெரிய அளவில் இல்லை. நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சரோ தமிழ்நாட்டு எதிர்க்கட்சி தலைவரோ யாருமே கமலுக்கு ஆதரவாக இல்லை. ஒரே ஒரு ஆதரவாக இருந்த அரசியல் கட்சி தலைவர் அப்படின்னா சீமான் மட்டும்தான். சீமான் தான் சொன்னார், மன்னிப்பெல்லாம் கேட்காதீங்க, படமே கர்நாடகாவோட ஓடலனாலும் பரவாயில்ல, நம்ம ஆளுங்க அங்கேருந்து இங்கே வந்து பார்ப்பாங்கன்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழர்கள் படம் பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ படத்துக்கும் வந்து வசூலும் வந்துருச்சு, கமல்ஹாசனோட கெத்தும் வந்து குறையல நம்ம சொல்லிக்கலாம். இது கமல்ஹாசனுடைய தனிப்பட்ட தன்மானம் சம்பந்தப்பட்ட விஷயமும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழர்களினுடைய தன்மானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, நாங்கள் தப்பா எதுவுமே பேசலன்னு உறுதியாக நின்றுட்டாரு. அன்பால சொன்ன சொல்லுக்கு மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லி அங்கிருந்த சினிமா சங்கத்துக்கு வந்து கடிதம் எழுதுனோட சேர்த்து ஒட்டுமொத்தமாக மன்னிப்பே கேட்காம இந்த படத்தை கர்நாடகாவில் தடை செஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லி துணிச்சலாக நின்றுருக்காரு கமல்ஹாசன் அவர்கள். இந்த துணிச்சலுக்கு நிச்சயமாக அவரை நம்ம பாராட்டி ஆகணும். இந்த Thuglife படம் வந்து நல்லா இருக்கு, நல்லா இல்லை, ஆடியன்ஸுக்கு பிடிக்குது பிடிக்கல, இதெல்லாம் தாண்டி ஒரு பெருவாரியா தமிழ் மக்கள் வந்து இந்த படத்துக்கு முதல் நாள் ஆதரவு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. கர்நாடகாரம் உன் படத்தை பார்க்கக்கூடாதுன்னு சொல்றானா, நாங்கள் இருக்கோம் உன் படத்தை பார்க்கறதுக்கு அப்படிங்கிற அடிப்படையில் தான் பலருமே திரையரங்குக்கு போகக்கூடிய விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. எப்போவுமே வந்து ஒரு திரைப்படத்திற்கு அந்த நடிகரினுடைய ரசிகர்கள் மட்டும்தான் ரொம்ப ஆவலாக இருப்பாங்க. ஓகே, இந்த படத்தில் கமல் நடிச்சிருக்காரு, நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த படத்தை பொறுத்தளவில் கமல்ஹாசனுடைய ரசிகர்களையும் தாண்டி இந்த பிரச்சனையின் மூலமாக ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒரு பக்கம் வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா கர்நாடக மக்களுடைய ஒற்றுமையை நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இந்த விஷயம் இருக்குது. அவர்களுடைய நோக்கம் தவறாக இருக்குது. கமல் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறது நியாயமற்ற ஒன்று. ஏன்னா கமல் தவறாக எதுவுமே சொல்லலை.
கன்னடம் தமிழிலிருந்து பிறந்தது அப்படிங்கிறது வரலாற்று உண்மை. அதை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் இந்த மாதிரி போராட்டம் பண்ணுறாங்க, கலவரம் பண்ணுவோன்னு சொல்லி மிரட்டுறாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு கருத்தை எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவும் சரி, ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸும் சரி, நீதிபதியும் சரி, இப்படி ஒட்டுமொத்த பேரும் ஒரே விஷயத்தை சொல்லும் பொழுது இங்கே நம்ம தமிழ்நாட்டில் முதலமைச்சர் பேசலை, எதிர்க்கட்சி தலைவர் பேசலை, உச்ச நடிகர் மற்றும் அரசியல் கட்சி தலைவர் விஜய் வாய் திறக்கல. ஆனால் இங்கே இருந்த சீமான் மட்டும்தான் பேசிட்டு இருந்தார். இப்படி இருந்த சூழலில் கமல்ஹாசன் அவர்கள் வந்து போதிய ஆதரவு ஆளும் தரப்பிட்டு வராத போதும் அவர் மன்னிப்பு கேட்காம இருந்தது அப்படிங்கிறது அவருடைய துணிச்சலை காட்டுது. நிச்சயமா அதுக்கு பாராட்டுகள். இருந்தாலும் கமல் மேலே ஒரு சின்ன வருத்தம் இருக்கு. என்ன அப்படின்னா, கமல் நன்றி சொல்லியிருந்தார், எனக்கு வந்து தற்காத்து நின்ற அனைத்து தமிழ் மக்களுக்கும் நன்றின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் என்ன அப்படின்னா, அவரை வந்து பெரிய அளவில் அரசியல்வாதிகள் வந்து யாருமே பேக்கப் பண்ணல. குறிப்பிட்டு சீமான் அவர்களுக்கு மக்கள் நீதி மய்யம் கட்சி சார்பாக நன்றி சொல்லியிருந்தாலும் கமல் அவர்கள் நன்றி சொல்லும்போது ஒட்டுமொத்தமாக எல்லாருக்கும் சொல்லியிருந்தாரு. இது வந்து ஒற்றை ஆளாக இதுவரைக்கும் கமல்ஹாசன் அவர்களுக்கு குரல் கொடுத்துட்டு இருந்த சீமான் அவர்களை மறைக்கக்கூடிய விதமாக நான் பார்க்குறேன். அந்த ஒரு விஷயத்துல சின்ன வருத்தம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி படம் வந்து இப்போ வெற்றிகரமாக ஓடுது அப்படிங்கும்போது கர்நாடகா எதிர்பார்த்த ஒன்று நடக்கலை, தமிழர்கள் அதை வந்து சாதிச்சு காட்டிட்டாங்க அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. இந்த பிரச்சனைக்கு கூடவே இன்னொரு விஷயமும் நடந்துச்சு. அங்கே ஒட்டுமொத்த கர்நாடகாவும் கமல்ஹாசன் அவருக்கு எதிராக வந்து பேசிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல அந்த கன்னட மக்களுக்காக கமல் வந்து கண்ணீர் சிந்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப 18 வருஷம் கழிச்சு ஆர்சிபி வந்து ஐபிஎல்ல கப் அடிச்சதுக்காக அங்கே மிகப்பெரிய அளவில் கூட்டம் கூடி கொண்டாடுறாங்க. அந்த கூட்டத்தில் 11க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து உயிரிழக்கிறாங்க. அந்த உயிரிழந்த நபர்களுக்கு வந்து நான் என்னோட கண்ணீர் அஞ்சலி செலுத்துகிறேன், குறிப்பாக என்னோட இதயமே வந்து வலிக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப உருக்கமாக ஒரு கருத்தை வந்து எக்ஸ் தளத்தில் கமல்ஹாசன் அவர்கள் பதிவு பண்ணியிருந்தார். இந்த ஒரு விஷயத்தின் மூலமாகவே கமல் அவர்கள் வந்து புரிய வச்சிட்டாரு, எனக்கு கன்னட மக்கள் மேலேயோ இல்லை கன்னட மொழி மேலேயோ எந்த ஒரு வன்மமும் இல்லை அப்படிங்கிறத இதை கன்னட மக்களும் புரிந்தால் சரி.